அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். JSR Real Estate உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைக்கி ஒரு அருமையான தோப்புங்க. 1 ஏக்கர் தோப்பு சேலுக்கு வந்திருக்குதுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபுல்லாக நான் டீட்டெயிலாக உங்களுக்கு காட்டுறேங்க. பாருங்க, இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற தோப்பு தானுங்க. பாருங்க, இதுதான் வீடுங்க. ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி வீட்டோட 1 ஏக்கர் வந்திருக்குதுங்க. ஒரு நல்ல தோப்பு. தண்ணி இந்த ஏரியாவில் வந்து எப்போவுமே வந்து தண்ணியும் தீராமல் ஓடிட்டுருக்குங்க. ரெண்டு சைடும் தார் ரோடு பேசுங்க. கார்னர் பூமியே வந்துடுதுங்க. இந்த 1 ஏக்கர் தோப்பு வந்து ரெண்டு சைடுமே தார் ரோடு பேஸில் வந்துருக்குதுங்க. பாருங்க, இப்போ நான் அப்படியே தார் ரோடுக்கு போகிறேங்க. தேங்காய் பாருங்க எப்படி பிடிச்சிருக்குதுன்னு பாருங்க. தேங்காய் வந்து நல்லா காப்புங்க. நல்லா ஒரு அருமையான லேண்டுங்க. 1 ஏக்கர் தோப்பு. இந்த தோப்பு வந்துங்க ரெண்டு பக்கமுமே தார் ரோடு பேசுங்க. பாருங்க, தார் ரோடுங்க. பிஏபி பாசன பாய்ங்க. இந்த தோப்பு வந்து பிஏபி பாசன பாய்ங்க. பாருங்க, இதான் தார் ரோடுங்க. ஃபுல்லாகவே தார் ரோடு பேசுங்க. தெம்பரத்து சைடுமே தார் ரோடு பேசுங்க. இந்த பூமி வந்து எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சிலேருந்து பக்கம்ங்க. பொள்ளாச்சிக்கு பக்கத்தால் லொக்கேட் ஆகிருக்குதுங்க. பொள்ளாச்சிக்கு பக்கத்தால் 1 ஏக்கர் பூமி வந்து இந்த ஒரு பூமி தான் கொடுக்கறது வந்திருக்குதுங்க. அது ரெண்டு பக்கமும் தார் ரோடு பேசல. பாருங்க, இது வந்து ஒரு சைடுங்க. இதுக்கு வந்து போர் இருக்குதுங்க. இந்த பூமிக்கு வந்து போர் இருக்குதுங்க. போர் வந்து சப் மோட்டார் போட்டு இருக்கிறாங்க. சப் மோட்டார் ஓடிட்டுருக்குதுங்க. பாருங்க, இது ஒரு சைடு ரோடுங்க. இன்னொன்று வந்து கிழவர் சைடு, அதுவும் ரோடு தானுங்க. ரெண்டு சைடுமே ரோடு. தொட்டி கட்டி போர்லேருந்து தண்ணி போய் தொட்டியில் விழுகுதுங்க. அப்படியே தொட்டியிலேருந்து எடுத்துவிட்டு பாஞ்சிட்டு இருக்குதுங்க. பூராமே சொட்டு நீர் பாசனம்ங்க.
இந்த தோப்பு வந்து நீங்கள் பொள்ளாச்சியிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 15 கிலோமீட்டர் வருங்க. 15-16 கிலோமீட்டர் வருங்க. அதே மாதிரி பொள்ளாச்சியிலேருந்து தாராபுரம் போகிற ரோட்டில் குடிமங்கலத்துலேருந்து வந்தாலுமே ஒரு 5 கிலோமீட்டர் 12 கிலோமீட்டர் வருங்க. குடிமங்கலத்துக்குமே பொள்ளாச்சிக்கும் குடிமங்கலத்துக்கும் சென்ட்ரல் இருக்குதுங்க இந்த தோப்பு. பக்கத்தால் பார்த்தீங்கன்னா தோப்பு பக்கத்தால் நல்லா குட்டை இருக்குதுங்க. நல்லா தண்ணி எப்பவுமே நிற்குமுங்க. பெரிய ஒரு குளம் இருக்குது. அதனால் வாட்டர் சோர்ஸ் இருக்குமுங்க. இந்த பூமியினோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருங்க 75 லட்ச ரூபா சொல்கிறாங்க. நம்ம பாட்டிக்கிட்டு உட்காந்து பேசினா 75லேருந்து கண்டிப்பாக குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. இந்த ஏரியாவில் வந்து ஒரு ஏக்கர் பூமி வந்து சேலுக்கு வந்து இருக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப கம்மியான பூமி தான் வரும் சேலுக்கு வர்றது. இந்த ஒரு ஏக்கர் பூமி சேலுக்கு வந்துருக்குதுங்க. ஒரு சின்ன அளவான பட்ஜெட்டு தோப்பு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறவங்களுக்கு அருமையான தோப்பு. இந்த தோப்பை வந்து யாரும் மிஸ் பண்ண வேண்டாமுங்க. எல்லா மரமே வந்து காப்பு வந்து எல்லா மரத்துலேயுமே வருங்க. இதே மாதிரி காப்பு நல்ல காப்புங்க. இந்த ஒரு ஏக்கர் தோப்பு பார்க்குற மாதிரி இருந்ததுன்னா நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. மறக்காமல் எங்கள் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. எங்கள் சேனலுக்கு ஆதரவு தந்துட்டு இருக்கிற மக்கள் அத்தனை பேர்த்துக்கும் நன்றிங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் சேலுக்கு வர்ற பூமி வந்து தினந்தோறும் சேலுக்கு வர்ற பூமி வந்து போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் காட்டுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. என்னோடய நம்பர் நோட் பண்ணிக்கங்க. 90 95 47 14 10ங்க. நன்றி, வணக்கம்ங்க.